அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மறுசீரமைப்பு தொடர்பான அறிவிப்பு இரண்டொரு நாட்களில் வெளியாகும். தற்போது நான் இருபத்தி இரண்டாம் தேதியும் இருபத்தி நான்காம் தேதியும் நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டங்கள் குறித்து சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கைகளில் மேற்கொள்ளப்பட்ட சில முடிவுகள் டிசம்பர் ஆறாம் தேதி அறிவிக்கப்படும் என்று நான் கூறியிருந்தேன். அப்போது ஆஸ்திரேலியாவில் இருந்தேன். மண்டல வாரியாக மண்டல செயலாளர்கள், மண்டல துறை செயலாளர்கள் ஆகிய பொறுப்புகளுக்கு நியமிக்கப்பட்ட தோழர்களின் பட்டியலை அங்கிருந்து நான் வெளியிட்டேன். அதன் பின்னர் இருநூற்றி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் மாவட்ட செயலாளர்களை முதலில் மாவட்ட செயலாளர்களை மட்டும் அறிவிப்பது, அதனைத் தொடர்ந்து மாவட்ட நிர்வாகிகளையும் அறிவிப்பது என்கிற தகவலையும் பகிர்ந்து கொண்டேன். ஆனால் ஆஸ்திரேலியாவிலும் சரி, அதற்கு பிறகு டெல்லிக்கு வந்து தமிழ்நாடு வந்து இன்று வரையில் ஒரு நாள் கூட ஓய்வில்லை. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் எந்நேரமும் இயக்கத்தோழர்கள் என்னை சூழ்ந்திருக்கிற நிலையை நீங்கள் கட்டாயம் அறிந்திருப்பீர்கள். ஆகவே இந்த இடைப்பட்ட காலத்தில் அதனை இறுதி செய்து அறிவிக்க இயலவில்லை. நேற்றுதான் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நிறைவு பெற்றது. நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் கூட என்னால் பங்கேற்க இயலாத அளவுக்கு டெல்லியிலே தோழர்கள் வந்து குவிந்தார்கள்.
எந்நேரமும் என்னை ஆக்கிரமித்து கொண்ட நிகழ்வுகள் நடந்தன. இன்றைக்கு நான் மதுரையில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்றேன். நேற்று கோவையில் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்று நள்ளிரவுக்கு மேல் புறப்பட்டு விடியற்காலை மதுரைக்கு வந்து சேர்ந்தேன். இந்த நிமிடம் வரையில் நிகழ்ச்சிகளும் இயக்கத் தோழர்களின் சந்திப்பும் இடையறாமல் இருந்து கொண்டே இருந்தன. இந்த இடைவெளியில் உங்களோடு சில தகவல்களை நான் பகிர்ந்து கொள்வதற்காக முகநூல் நேரலைக்கு வந்திருக்கிறேன். நாளை விருதுநகர் மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் ஆகிய பகுதிகளில் பல்வேறு நிகழ்ச்சிகள் உள்ளன. நாளை மறுநாள் திருப்பரங்குன்றம் பிரச்சினை தொடர்பாக பழங்கானத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலும் நான் பங்கேற்க வேண்டும். ஆகவே இருபத்தி ரெண்டாம் தேதி நடைபெறவுள்ள ஆர்ப்பாட்டம் குறித்து சில தகவல்களை பகிர்ந்து கொள்ள விழைகிறேன். அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்க விரும்புகிறேன். திருப்பரங்குன்றம் இன்றைக்கு சனாதன சக்திகளின் அரசியல் மையமாக மாறியிருக்கிறது. இதை வைத்து அவர்கள் காய்களை நகர்த்துகிறார்கள், அரசியல் அனலை மூட்டுகிறார்கள், சமூக பதற்றத்தை திட்டமிட்டு உருவாக்குகிறார்கள். மதத்தின் பெயரால் மக்களை பிளவுபடுத்தி குளிர்காய விரும்புகிறார்கள். இவர்கள் பரப்பிய மதவெறி அரசியலால் இன்றைக்கு மதுரையை சார்ந்த இளைஞர் பூர்ணச்சந்திரனை அவரது குடும்பம் பறிகொடுத்து பரிதபித்து நிற்கிறது. பூரணச்சந்திரனின் உயிர் பலியாகியிருக்கிறது. அதற்கு முழு பொறுப்பு பாஜகவின் மதவெறி அரசியல்தான். ஆர் எஸ் எஸ் உள்ளிட்ட சங்க பரிவாரங்களின் மதவெறி அரசியல்தான். இத்தனை காலம் மதுரையிலும் குறிப்பாக திருப்பரங்குன்றத்திலும் வசித்து வரும் மக்களிடையே இந்த அடிப்படையில் எந்த பகைமையும் உருவாகவில்லை, மோதல் உருவாகவில்லை.
சமூக பதற்றம் உருவாகவில்லை. ஆனால் இப்போது அது ஒரு எரியும் பிரச்சனையாக மாறியிருக்கிறது. நாடாளுமன்றம் வரையில் அது ஒலிக்கிறது, பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதைத் தொடர்ந்து பூரணச்சந்திரனின் உயிரிழப்பு, அந்த உயிரிழப்பை வைத்து பெரிய அளவில் அரசியல் செய்ய நினைத்த பாஜகவுக்கு பூரணச்சந்திரனின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் பாடம் புகட்டியிருக்கிறார்கள். துக்க இடத்தில் அரசியல் வேண்டாம் என்று அறிவுறுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு நான் மதுரைக்கு வந்து சேர்ந்ததும் நம்முடைய இயக்கத்தோழர்கள் மூலமாக பூரணச்சந்திரனின் குடும்பத்தினரை சந்திப்பதற்கு ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டேன். நமது இயக்கத்தோழர்கள், முன்னணி பொறுப்பாளர்கள் அந்த குடும்பத்தினரை தொடர்பு கொண்டு விசாரித்த போது, ஏற்கனவே பாஜகவை நாங்கள் இங்கு அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லியிருக்கிற நிலையில் இப்போது விடுதலை சிறுத்தைகளின் தலைவரும் இங்கே வந்தால் அது அரசியலாக மாற வாய்ப்பு இருக்கிறது. எனவே இப்போதைய சூழலில் இங்கு வருவது, எங்கள் குடும்பத்தினரை சந்திப்பது திட்டமிட்ட அரசியல் பிரச்சனைகளாக மாறுவதற்கு ஏதுவாக அமைந்துவிடும் என்கிற தயக்கத்தை வெளிப்படுத்தினார்கள். எனவே இன்றைக்கு நான் அங்கே செல்லவில்லை. அந்த குடும்பத்தினரை சந்தித்து ஆறுதல் சொல்ல வேண்டும், நம்முடைய கட்சியின் சார்பில் ஒரு சிறிய நிதி உதவியும் அளிக்க வேண்டும் என்று நான் எண்ணியிருந்தேன், திட்டமிட்டிருந்தேன். பூரணச்சந்திரனின் உயிர் பலிக்கு சங் பரிவார்களின் மதவெறி அரசியல்தான் என்பதை நாடு அறியும். ஆனாலும் கூட அவர்கள் அதை விட்டுவிடப் போவதில்லை, கைவிடப் போவதில்லை. திரும்ப திரும்ப இதனை ஊதி பெருக்குவார்கள். தேர்தல் வரையிலும் இன்னும் தீவிரமாக முன்னெடுப்பார்கள்.
இன்றைக்கு திருப்பரங்குன்றம் பகுதியைச் சார்ந்த இஸ்லாமியர்கள் சந்தனக்கூடு திருவிழாவை ஒட்டி கொடியிறக்கம் செய்து கொடியேற்ற முயற்சித்திருக்கிறார்கள். புதிய கொடியை ஏற்றுகிற நிகழ்வில் பங்கேற்க சென்றார்கள். அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜகவினர், சங் பரிவார் அமைப்புகளை சார்ந்தவர்கள் பெண்களை திரட்டி எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த பிரச்சனையை அவர்கள் இதோடு இத்துடன் விட்டுவிட மாட்டார்கள் என்பதுதான் அவருடைய வரலாறு நமக்கு உணர்த்துகிறது. இவ்வாறான ஒரு சூழலில்தான் மதுரையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிறோம். திருப்பரங்குன்றத்தை அயோத்தியாக ஆக்க வேண்டாம், தமிழ்நாட்டை மதவெறி அரசியலின் மூலம் பதற்றத்திற்கு உள்ளாக்க வேண்டாம், சமூக நல்லிணக்கத்தை பேதி பேணி பாதுகாக்க பொதுமக்கள் முன்வர வேண்டும் என்கிற அறைகூவலை விடுப்பதற்காகத்தான் இந்த ஆர்ப்பாட்டம். எனவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதற்கு அணிதிரண்டு வர வேண்டும். இது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வு. இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மூன்று மணி அளவில் பழங்காநத்தத்தில் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. காலையில் இல்லை, மாலையில். திருப்பரங்குன்றத்தில் இல்லை, பழங்காநத்தம் பகுதியில். எனவே இயக்கத்தோழர்கள் மிக பெருமளவில் திரண்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று சிறுத்தைகளின் கண்டனத்தை பதிவு செய்ய முன்வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறேன். வேறு யாரும் பேசப்போவதில்லை, நான் மட்டுமே உங்களிடையே உரையாற்ற இருக்கிறேன். எனவே மூன்று மணிக்கு சரியாக தொடங்கி நான்கு மணி அளவில் அல்லது நான்கரை மணி அளவில் நிறைவு செய்ய திட்டமிட்டிருக்கிறோம். நீங்கள் மூன்று மணிக்கே அங்கு திரண்டு விட்டால் சரியாக மூன்று மணிக்கு ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்தலாம், முழக்கங்களை எழுப்பலாம்.
ஆர்ப்பாட்டங்களுக்கான முழக்கங்களை எழுப்பிய பிறகு உங்களிடையே நான் உரையாற்ற உள்ளேன். எனவே எவ்வளவு தாமதமாக நாம் நிகழ்ச்சியை தொடங்கினாலும் ஐந்து மணிக்குள்ளாக நிகழ்ச்சியை முடிக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். தாமதமாக தொடங்கக்கூடாது, மூன்று மணிக்கே தொடங்க வேண்டும், ஐந்து மணிக்கு முன்னதாகவே முடிக்க வேண்டும். ஆகவே இயக்கத்தோழர்கள் தென் மாவட்டங்களிலிருந்து அனைத்து நிர்வாகிகளும் தவறாமல் பங்கேற்க வேண்டும். வாய்ப்புள்ள தோழர்கள் எந்த பகுதியாக இருந்தாலும் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அணிதிரண்டு வர வேண்டும். மதுரை மண்ணை சாதி மதவாத சக்திகளிடமிருந்து நாம் மீட்க வேண்டும். ஒட்டுமொத்த தமிழகத்தை சனாதன சக்திகளிடமிருந்து நாம் காப்பாற்ற வேண்டும். திருப்பரங்குன்றத்தை ஒரு அயோத்தியாக மாற்றுவதற்கு ஒருபோதும் நாம் இடம் கொடுக்கக்கூடாது. எனவே தேர்தல் நெருங்குகிற இந்த வேளையிலும் கூட கருத்தியல் அடிப்படையில் மக்களுக்காக நாம் களத்தில் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். இயக்கத் தோழர்கள் இதை நெஞ்சிலே இருத்தி பெருவாரியாக திரண்டு வர வேண்டும், ஆர்ப்பாட்டத்தை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து இருபத்தி நாலாம் தேதி ஆர்ப்பாட்டம். இரண்டு நாட்களுக்கு முன்பு ஒரு அறிக்கை வெளியானது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் லிபரேஷன் ஆகிய மூன்று இடதுசாரி கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் இணைந்து காந்தியடியின் காந்தியடிகளின் பெயரில் இதுவரை நடைமுறையில் இருந்த நூறு நாள் வேலை திட்டம் நேர்த்து போகும் வகையிலே ஒரு புதிய சட்டத்தை பாஜக அரசு கொண்டு வந்திருக்கிறது. அந்த சதி முயற்சியை முறியடிக்கும் வகையில், கண்டிக்கிற வகையில் இருபத்தி மூன்றாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நாம் ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். அதுதான் முதலில் வெளியான அறிவிப்பு. தற்போது திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி நாடு தழுவிய அளவில் அனைத்து ஒன்றிய பகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துவது என்று முடிவெடுத்திருக்கிறோம். எனவே இருபத்தி மூன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் இல்லை, இருபத்தி நான்காம் தேதி தான் ஆர்ப்பாட்டம். இடதுசாரிகள், விசிகா ஆகிய நான்கு கட்சிகள் மட்டுமில்லை, திமுக தலைமையிலான மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளின் சார்பாகவும் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஒன்றிய அளவில் ஒருங்கிணைக்க பெற்று நடைபெற உள்ளது. சென்னையிலே சைதாப்பேட்டை கலைஞர் கருணாநிதி நினைவு வளைவு அருகே திமுக முன்னெடுக்கிற முயற்சியில் ஆர்ப்பாட்டம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. சென்னையில் ஒரே இடத்தில் தான் ஆர்ப்பாட்டம். வட சென்னையில், மைய சென்னையில் என்று இல்லாமல் ஒட்டுமொத்த ஒருங்கிணைந்த சென்னைக்கு ஒரே இடம், அது சைதாப்பேட்டை கலைஞர் நினைவு வரவேற்பு வளைவு அருகே நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் நான் பங்கேற்க உள்ளேன். நமது கட்சியை சார்ந்த முன்னணி தோழர்கள் அவரவர் எந்த மாவட்டங்களில் அந்த நாளில் இருக்கிறீர்களோ அங்கே நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் ஒன்றிய அளவில் நடந்தாலும் நகர அளவில் நடந்தாலும் மாவட்டத்தின் தலைநகர் பகுதிகளில் நடந்தாலும் அந்த ஆர்ப்பாட்டங்களில் தவறாமல் பங்கேற்க வேண்டும். நம்முடைய கட்சி துண்டை, மஃப்ளரை அணிந்து கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் போய் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மன்ரேகா என்று அதை சுருக்கமாக சொல்வார்கள். மகாத்மா காந்தியின் பெயரால் உருவாக்கப்பட்ட ஒரு செயல் திட்டம். விவசாய பெருங்குடி மக்கள் விவசாயத்தை மட்டுமே நம்பியிருக்கிறார்கள். வானம் பொய்த்து போவதால் மூன்று போகம் இப்போது விவசாயம் நடைபெறுவதில்லை. வருடத்திற்கு ஒரு முறைதான் விவசாயம் செய்ய முடியும், ஒரு போகம்தான் தானியத்தை உற்பத்தி செய்ய முடியும் என்கிற நிலை. எனவே வேலைவாய்ப்பு விவசாயத்தின் மூலம்தான் என்கிற அடிப்படையில் அதை நம்பி கிடக்கிற விவசாய தொழிலாளர்களுக்கு அரசு ஆண்டுக்கு நூறு நாட்களாவது வேலை வழங்க வேண்டும், அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்கிற அடிப்படையில் உருவாக்கப்பெற்ற ஒரு சட்டம்தான் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிக்கும் சட்டம். இது ஒரு புரட்சிகரமான சட்டம், புரட்சிகரமான திட்டம்.
ஆனால் இந்த அரசு, பிஜேபி அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாளிலிருந்து நூறு நாள் வேலைக்கு பெரிய அளவில் நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை. முதற் காரணம், அந்த திட்டத்திற்கு காந்தியடிகளின் பெயர் இருப்பது அவர்களுக்கு பிடிக்கவில்லை. காந்தியின் மீது அவ்வளவு காழ்ப்பு, வெறுப்பு பாஜக சங் பரிவார்களுக்கு உண்டு. ஆகவே இந்த திட்டத்தின் பெயரை அடியோடு மாற்ற வேண்டும். இந்த திட்டத்திற்கான செலவில் மாநில அரசுகள் நாற்பது விழுக்காடு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிபந்தனைகளை முன்வைக்கிற போது, மாநில அரசுகளுக்கான நிதி சுமையை கூட்டுகிற போது, இந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று மாநில அரசுகள் எப்படி விரும்பும் என்கிற கேள்வி எழுகிறது. ஆகவே மறைமுகமாக மாநில அரசுகளின் ஆதரவை இழக்கிற வகையில், இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை சிதைக்கிற வகையில் பாஜக ஆட்சியாளர்கள் இத்தகைய அறிவிப்புகளை செய்து செய்திருக்கிறார்கள். நூறு நாளை நூற்றி இருபத்தைந்து நாள் அதிகரித்து தருகிறோம் என்கிற அறிவிப்பை செய்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த திட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்க அவர்கள் தயாராக இல்லை. அதிலும் இப்போது அறுபது சதவீதம் தான் நாங்கள் வழங்குவோம், நாற்பது சதவீதம் மாநில அரசுகள் தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே அவர்களின் உள்நோக்கம் வெளிப்படுகிறது. இந்த திட்டத்தை எப்படியாவது நிறுத்திவிட வேண்டும், மாநில அரசுகளுக்கு கூடுதல் நிதிச்சுமையை வழங்குகிற போது அவர்கள் பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி இந்த நாற்பது விழுக்காட்டு அளவுக்கான நிதியை ஒதுக்க முன்வர மாட்டார்கள். அப்படி மாநில அரசுகள் நிதி ஒதுக்கவில்லை என்றால் மைய அரசு ஒதுக்க தேவையில்லை என்கிற முடிவுக்கு வந்து விடுவார்கள். எனவே நூறு நாள் வேலை திட்டத்தை முழுமையாக அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் பாஜகவின் நோக்கம். ஆனால் அவர்கள் வெளியிலே மக்களை நம்ப வைக்கக்கூடிய வகையிலே நூறு நாளை நூற்றி இருபத்தைந்து நாளாக அறிவித்திருக்கிறோம் என்று சொல்லுவதும், இந்த திட்டத்தை நாங்கள் கைவிட மாட்டோம், எதிர்க்கவில்லை என்று காட்டிக்கொள்வதும் ஒரு ஏமாற்று நடவடிக்கைதான். ஹே ராம் ஹே ராம் என்று சொல்லிக்கொண்டே தனது இறுதி மூச்சை விட்டவர் காந்தியடிகள். அவருடைய பெயரில் இயங்கி வந்த இந்த திட்டத்திற்கு இப்போது ஜி ராம் ஜி என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இது ஒரு ஆங்கில சொல்லாக நமக்கு தெரியும். ஆனால் இதற்குள்ளே அவர்களின் சனாதன அரசியல் புதைந்து கிடக்கிறது.
Guarantee for Rozgar and Ajeevika Mission என்று அதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். சமஸ்கிருதமோ அல்லது இந்தியோ உருதுவோ நமக்கு தெரியவில்லை. ஒரு புறம் இந்தியை திணிக்கிறார்கள், இன்னொரு புறம் இந்துத்துவ சனாதன அடையாள அரசியலையும் திணிக்கிறார்கள். இன்னொரு புறம் மாநில அரசுகளுக்கு நிதி நெருக்கடியை ஏற்படுத்துகிறார்கள். இதன் மூலம் இந்த திட்டத்தை மெல்ல மெல்ல நீர்த்து போகச் செய்துவிட முடியும் என்று நம்புகிறார்கள். இவ்வாறான சூழலில்தான் நாம் இதனை எதிர்க்கவும் கண்டிக்கவும் ஒருங்கிணைகிறோம். இருபத்தி நான்காம் தேதி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்முயற்சியில் நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டங்களில் இயக்கத் தோழர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும், உரிய அடையாளங்களோடு சென்று பங்கேற்க வேண்டும். அன்றைக்கு ஒப்புக்கொண்ட நிகழ்ச்சிகள் எதுவாக இருந்தாலும் தள்ளி வைத்துவிட்டு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்பதை உறுதிப்படுத்த வேண்டும். காந்தியடிகளோடு நமக்கு கொள்கை அடிப்படையிலே சில முரண்பாடுகள் உண்டு என்றாலும், விமர்சனங்கள் உண்டு என்றாலும், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் முன்மொழிந்த மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டில் அவருக்கு உடன்பாடு இருந்தது, உறுதிப்பாடு இருந்தது. அந்த வகையில் காங்கிரஸ் கட்சியையும் காந்தியடிகளையும் விமர்சன கண்ணோட்டத்தோடு ஏற்றுக்கொள்கிற ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். எனவே காந்தியடிகளின் பெயரை அந்த திட்டத்திலிருந்து நீக்குவது என்பது பாரதிய ஜனதாவின் தரம் தாழ்ந்த அரசியலை உறுதிப்படுத்துகிறது. இத்தகைய சூழலில்தான் பாரதிய ஜனதாவின் இந்த போக்கை கண்டிக்கிற வகையிலும் நூறு நாள் வேலை திட்டத்தை கைவிடக்கூடாது என்று பாஜக அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய வகையிலும் மாநில அரசுகளுக்கு நாற்பது விழுக்காடு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்கிற நிதி சுமையை திணிக்கிற முயற்சியை கைவிட வேண்டும் என்றும் கோருகிற ஒரு ஆர்ப்பாட்டமாக நாடு தழுவிய அளவில் நடைபெற உள்ளது. எனவே இயக்கத்தோழர்கள் ஆங்காங்கே நமது கூட்டணி கட்சிகளின் பொறுப்பாளர்களோடு தவறாமல் பங்கேற்க வேண்டும். இந்திய ஆட்சியாளர்களின் செவிப்பறையை நம்முடைய முழக்கங்கள் கிழிக்க வேண்டும். அந்த அளவுக்கு இயக்கத்தோழர்கள் பெருவாரியாக இந்த ஆர்ப்பாட்டங்களில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டு இரண்டொரு நாட்களில் மாவட்ட செயலாளர்களின் பட்டியல் வெளியிடப்படும் அல்லது அறிவிக்கப்படும் என்பதையும் தெரிவித்து முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.